ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களுடைய நினைவிடத்தில் வந்து நமது காலி பணியிடங்களை அதிகரிக்கக்கூடிய பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து தன்னோட கோரிக்கை மனுவை அங்கே வச்சு அவர்கிட்ட தன்னோட வேண்டுதலை சொல்லியிருக்காங்க. அந்த நினைவுகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்கும். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கும் நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தாராளமாக டிஸ்லைக் பண்ணுங்க. அதை பற்றி ஒன்றுமே இல்லை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாங்க இப்போ நாம வீடியோக்குள்ள போகலாம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் அந்த சீரிய சிந்தனையில் ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்த அந்த விதத்தை நினைத்து அவர் நினைவிடத்தில் காலி பணியிடங்களை அதிகரிக்க கோரும் பட்டதாரி ஆசிரியர்கள் தன் மனுக்களை அங்கே வைத்து அவரிடம் வேண்டிய நிகழ்வு ஏதோ வீடியோவாக.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் மீண்டும் மீண்டும் ஞாபகம் வருதே. படித்த இடைநிலை பள்ளி, முதல் முதல் படித்த உயர்நிலை பள்ளி, முதல் முதல் படித்த மேல்நிலை பள்ளி. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. முதல் முதல் படித்த இளங்கலை படிப்பு, முதல் முதல் படித்த பிஎட் படிப்பு, முதல் முதல் தோன்றிய ஆசிரியர் கனவு, முதல் முதல் தொடங்கிய வாழ்க்கை இலட்சியம். ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் மீண்டும் மீண்டும் ஞாபகம் வருதே. முதல் முதல் எழுதிய தகுதி தேர்வு, முதன் முதல் எழுதிய தமிழ் தகுதி தேர்வு, முதன் முதல் எழுதிய நியமன தேர்வு, குறைவான காலியிடம் வருத்தத்தோடு. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியில் ஆசிரியர்கள் போட்ட நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. 2007, 2008, 7188 ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்தது எல்லாமே அப்பொழுது நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. 2008, 2009, 8164 ஆசிரியர் குடும்பத்துக்கு வாழ்க்கை கொடுத்த அந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. 2009, 2010, 6359 ஆசிரியரை தேர்ந்தெடுத்து மாணவருக்கு கொடுத்த அந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே.
முத்தமிழறிஞர் தனது காலத்தில் 21,811 ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்த அந்த கடந்த காலம் ஞாபகம் வருதே. 2007 முதல் 2010 வரை 21,811 டீச்சர்ஸை எடுத்து மகிழ்ச்சியை கொடுத்த கலைஞர் ஐயாவை நினைத்து ஞாபகம் வருதே. ஆண்டுகள் 12 கடந்த நிலையில் 2022-23 தேர்வில் 3192 என்று குறைவான காலிப்பீடம் கொடுத்தது எல்லாம் கண்களிலோரம் கண்ணீர் வருதே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. 12 ஆண்டுகள் கடந்த நிலையில் ஆசிரியர் தேர்வு வைத்த முத்தமிழறிஞர் கலைஞரின் மகனான எங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நடத்தி கொடுத்த தேர்வுக்கு நன்றிகளோடு நெஞ்சின் ஓரம் நினைவுகள் வருதே. இருந்த போதும் 2022-23 அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்கள் 3192, அதில் 2800 என்பது மிக மிக குறைவு என்பதனாலே ஏதோ ஒன்றை தொலைத்தது போல, இதயம் இங்கே வெடித்தது போலே, கனவுகள் எல்லாம் சிதைந்தது போலே, கண்களிலோரம் கண்ணீர் வருதே. காலியிடம் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையில் கலைஞர் அவர்கள் நினைவிடத்தில் பட்டதாரி ஆசிரியர்கள் சென்று மனு கொடுக்கும் அந்த நிகழ்வுகள் எல்லாம் மகிழ்ச்சியை தருதே. நல்லது ஒன்று நடக்கும் என்று நம்பிக்கையோடு சென்று ஆசிரியர்கள் கொடுத்த மனுக்கள் நிச்சயமாக பரிசீலிக்கப்படும் என்ற நம்பிக்கை துளிகள் விதையாய் முளைக்குதே. பட்டதாரி ஆசிரியர் காலியிடம் அதிகரித்து என்றதொரு நல்ல செய்தியை எங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தருவார் என்ற நம்பிக்கை இருக்குதே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. 12 ஆண்டுகளாக காத்திருக்கும் எங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் என்ற ஞாபகம் வருதே. கலைஞர் நினைவிடம் சென்று மனு கொடுத்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் என்ற செய்தி எப்பொழுதும் அது நிரந்தரமாக வேண்டும். எங்களுக்கும் காலி பணியிடம் அதிகரிக்க வேண்டும்.
இப்பொழுதும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம், உங்கள் நல்ல செய்திக்காக காத்திருக்கிறோம். தயவு செய்து தயவு கூர்ந்து நல்ல முடிவை தெரிவிப்பீர்கள் என்று. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிசமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே.
இது இல்லை, அந்த பெருசாக இருந்தது. பெருசு.